அனைவருக்கும் வணக்கம் எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் விருட்சக ராசிக்கில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அதிலும் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் சில விஷயங்களில் விரும்ப மாற்றங்களும் நிகழ்வுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க மேலும் தங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் என்னென்ன விஷயங்களில் ஏற்பட பெறப் போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்மளு தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த பதிவை பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நவகிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குபறுகிறது அப்படினம் சொல்லலாம் இந்த நேரத்து பொறுத்து வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்துல மிக பெரிய அளவுல மீம்மை ஏற்படலாம் திருப்திகரமான பண வருவாய் இருக்குங்க செலவுக்கு மீறிய வரவு வந்து இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம் இருந்தாலும் சில விஷயங்கள்ல வந்து ஆடம்பரமான செலவுகள் வந்து கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் எந்த நேரத்திலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இளைஞ்சல்கள் கால தாமதங்கள் உருவாகுமே தவிர்த்து பெரிய அளவில் எந்த வித பாதிப்பும் ஏற்படுவதற்கு கிடையாதுங்க இருந்தாலும் திட்டமிட்டு நீங்கள் ஒவ்வொரு செயலை செய்வதாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல பாதிப்பை வந்து உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்றமாறு தங்களை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த நேரத்துல புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வது அவசியமாகிறது புத்தி கூர்மையுடன் செயலாற்ற பாருங்க விவேகத்துடன் நடந்த கொள்ள பாருங்க இல்லைனா தேவையில்லாத இரஞ்சல்களுக்கு ஆளாக வேண்டிய மறக்கலாம் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் தங்களுடைய நிம்மதியை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க எவ்வித மாற்றமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தங்களுக்கு வேண்டும் ஒரு புறம் உங்களுக்கு மன தைரியம் அதிகரித்தாலும் ஒரு விதத்துல மனபயம் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்கள்ல இருக்கத்தான் செய்யும் அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஆளாக வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய மனதை தெளிவாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று சொல்லணும் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீதமான உருவாக தினமும் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வமோ நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது தெரிந்த மந்திரங்களை உச்சரிங்க அனைத்துமே நன்மையாக நடைபெறும் வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி உடற்பயிற்சி தியானம் செய்யறதன் மூலமா உடலையும் பாதுகாக்க முடியும் மனதையும் அமைதியாக வைத்து கொள்ள முடியும் இதன் காரணமா தெளிவான சிந்தனையோடு தெளிவான முடிவுகளையும் வந்து தங்களால் எடுக்க முடியும் அப்படின்னும் சொல்லலாம் எதுலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம் அவசர முடிவுகளையும் எடுக்க வேண்டாம் அலட்சியத்தோடு செயல்படவும் கூடாது அதனால் சிந்தித்து செயல்படுவது சால சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டு குடும்பத்தில் அனுமதிக்க வேண்டாம் உங்களுடைய குடும்ப விவகாரத்தில் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களிடத்தில் கலந்து ஆலோசித்தரதோ அல்லது பகிர்ந்து கொள்வதையும் முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க செய்வீங்க நீங்கள் இதற்கு முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனையும் பெறுவீங்க தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும் வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும் அதே சமயம் அனைத்து துறைகளிலையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம் சில காரணங்களால் அமைதியின்மை ஏற்படும் அதனால சிரமங்கள் அலைச்சுலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சிடுவுகள் ஏற்படும் பேச்சில இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது நல்லது செலுத்துறது ரொம்ப ரொம்ப சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும் போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்க நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது சமூகத்தில் புதிய உறவுகள் நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம் உங்களுக்கு வேலை தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் பண சக ஊழியர்கள் மேல் ஆதரவை பெறுவீங்க இதனால் தங்கள் இலக்கை அடைய முடியும் வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும் தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால பல விதத்தில் பண ஆதாயத்தையும் பெற கவலைகளும் குறைய மாதிரி பல பலவிதத்தில் முன்னேற்ற மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் புதிய வேலைக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்படுவாங்க தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்தில் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம் தங்களின் ஆரோக்கியம் மேம்படும் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம் தங்கள் வேலை வியாபாரம் ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு பணிகிடத்துல தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும் சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும் வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதிய நண்பர்கள் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம் தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் தங்களுடைய மனத நீர்மறையான எண்ணமும் நிதானமும் அதிகரிக்கும் திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம் உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும் அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும் சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு நிதிநிலை சார்ந்த நன்மைகள் புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் தங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க தங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையும் வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையும் கிடைக்கப்பெறுவீங்க பல விதத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறுங்க வேலை கல்வி தொடர்பாக வெளியூர் வழி நாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நல்ல வாய்ப்புகள் அமையலாம் தங்களின் நிதிநிலை வலுவாகவே இருக்கும் இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம் ஒரு சிலருக்கு பயணத்தால் அழைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும் அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் पार्त अना व्यापार இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கடுமையான முயற்சிகளை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி போட்டி தேர்வு விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து ஒரு சிலர் அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்களினுடைய பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டுங்க அதிலும் உணவு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க இல்லை அப்படிங்கற பட்சத்தில் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் வணிகத்தில் கடுமையான போட்டியை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அதன் காரணமாக நீங்க எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம் அதே சமயம் காதல் தொடர்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான தருணங்களை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய கோபத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய வார்த்தைகளில் வந்து இனிமையை நீங்கள் கடைபிடித்தால் செயல்களில் வெற்றி கண்டிப்பாக உண்டாகப் பெறும் இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களின் திருமணம் நிச்சயிக்கப்படும் அதே சமயம் ஏற்கனவே காதல் உறவில் இருப்பவர்களுக்கு இடையே பரஸ்பர இணக்கம் அப்படின்னா நம்பிக்கை அதிகரிக்க செய்யுங்க திருமண வாழ்க்கையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகள் இருக்க பெறலாம் கூட சொல்லலாம் அதே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா எதிலுமே வந்து நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம் உங்களுடைய வேலை தொடர்பான விஷயத்தில் தேவையற்ற பிரச்சினைகளும் வேலையை முடிக்கிறதுல சில சிரமங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும்